விருத்தாசலம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் விரிவான பேரவை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் விரிவான பேரவை கூட்டம் மாவட்ட குழு சாமிதுரை தலைமையில் வட்டக்குழு ராணி, பழனியம்மாள், பிரபு, நடேசன், விஜயராணி, கலைச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மாநில உறுப்பினர் ரவீந்திரன், கடலூர் மாவட்ட செயலாளர் ஆளவந்தார் ஆகியோர் உரையாற்றினர். இந்த விரிவான பேரவை கூட்டத்தில் மாநில தலைவர் வில்சன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான அனைத்து சலுகைகளையும் போராட்டத்தின் வாயிலாகவே நாம் பெற்றிருக்கிறோம். அதுபோல விருத்தாசலம் கோட்டத்தில் 30 மாற்றுத்திறனாளிகள் வங்கிக் கடன் கோரி விண்ணப்பித்து 8 மாதங்கள் ஆகியும் மேல் நடவடிக்கை இல்லாததால் மேல் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசை வலியுறுத்த கோரியும், விருத்தாசலம், வேப்பூர், திட்டக்குடி வட்டங்களில் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் வரவேண்டிய உதவித்தொகைகள் 8 மாத காலமாக வராததை கண்டித்தும், 100 நாள் வேலை திட்டத்தில் மாதக்கணக்கில் சம்பளம் வழங்காமல் உள்ள தொழிலாளர்களுக்கு சம்பள பட்டுவாடா சட்டம் 1936 படி இழப்பீட்டுத் தொகை வழங்க கோரியும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கலைஞர் நூற்றாண்டு விழா இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் மனைப்பட்டா கோரி விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகள் விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியரிடம் கொடுக்கப்பட்ட இலவச வீடு, வீட்டுமனை மற்றும் பட்டா கேட்டு கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டம் நடத்தியதன் விளைவாக 7 நாட்களில் பட்டா தரப்படும் என கூறப்பட்ட நிலையில் இதுவரை பட்டா வழங்கவில்லை. இது தொடர்பாக மேல் நடவடிக்கை எடுக்க கோரியும் என பல்வேறு தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றியதுடன் மேற்கூறிய தீர்மான கோரிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நிறைவேற்றவில்லை எனில் மாநில பொதுக்குழு கூட்டி அதில் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்துவது என முடிவு எடுக்கவுள்ளதாகவும் பேசினார். இந்த பேரவை கூட்டத்தில் விருத்தாசலம் கோட்டத்தில் உள்ள திட்டக்குடி, வேப்பூர் ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் கலந்து கொண்டனர்.